Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்ல கொத்தாம்பாடிக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 3 ஏக்கருங்க. டோட்டலாக 3 ஏக்கருங்க. 3 ஏக்கரும் நெல் வச்சிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை 38 லட்ச ரூபாங்க. டோட்டலாக 3 ஏக்கர் இருக்குங்க. 3 ஏக்கர்லேயும் உங்களுக்கு வந்து நெல் விதைச்சிருக்காங்க. அது இல்லாமல் 10 தென்னை மரம் இருக்குங்க. இடத்துக்கு 20 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை 38 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்ல கொத்தாம்பாடிக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை 38 லட்ச ரூபா. இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.